அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்குங்க. இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிரக பயிற்சிகள் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி பெயர்ச்சிகள் நடக்கிறதால கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்களால் கணித்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் நிறைய விஷயங்கள் உலகத்திலேயே மாற்றப்பட்டு நிறைய விஷயங்கள் மாற்றமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதால இந்த வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படியான பலன்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்கள், இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்களாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு லாப வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. அதே போல் கௌரவ பொறுப்புகள் இதனால் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னும், சொந்த ஊரில் மதிப்பு கூடும் எனவும், கோவில் திருவிழா முன்னின்று நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கும் அப்படின்னும் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் அவன் என்னென்னலாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் கும்பராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஒத்து போகுதா, உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் இப்போ நடந்துட்டுருக்கு, இந்த வருடத்தை நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, என் வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்துட்டுருக்கு, அதே போல் நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது, ஏதோ ஒன்று எதிர்மறையான தகவலாக நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்களா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சகோதரர்களுக்கு திருமணம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மன கஷ்டங்கள் கூட நீங்கி போகுங்க. உங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் நிறைய இருக்குது இந்த வருடத்தில். அதே போல் உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய நலனில் அதிக அக்கறை காட்டுவாங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கக்கூடிய வருடம் இந்த வருடம். புத்தாண்டு பிறக்கும்போது செவ்வாய் ராசிக்கு 6ஆம் வீட்டில் நிற்பதால உங்களுக்கு தொட்டது எல்லாம் துலங்கக்கூடிய வருடம் இந்த வருடம் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல் வெகு நாள் கனவாக இருந்த உங்களுடைய வீடு வாங்கக்கூடிய ஆசை கூட நிறைவேறக்கூடிய வருடமாக இருக்க போகுது. இப்போது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்ப்புகள், தடை இவை எல்லாமே முடிந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. அதே போல் பிரபலங்களுடைய உதவியால் சில வேலைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து கூட பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முடிந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமா. உங்களிடம் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். தாய் வழியில மதிப்பு மரியாதை கூடும். தாய் மாமன் அத்தை வழியில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் கூட விலகும். கமிஷன் வகைகளால் உங்களுக்கு லாபம் நிறைய கிடைக்கும். இந்த ஆண்டு சனியினுடைய சஞ்சாரப்படி அவர் ஜென்ம சனியாக நிற்கக்கூடிய நிலையில வீண் வம்பு வழக்குகளில் தலையிடும்படியான சூழல் உருவாகலாம். விமர்சனங்கள் குறித்து உங்களுக்கு வருத்தம் உண்டாகலாம். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலையும் தலையிட்டுக்கிறத நிறுத்திக்கோங்க. நீங்கள் ஏதோ ஒரு நல்லதை நினச்சி ஏதோ ஒரு பிரச்சனைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதே போல் சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடு கூட ஏற்படலாங்க. அதாவது நெஞ்சு படபடப்பு, தலை சுற்றல், கை கால் மரத்து போகிறது, இது போன்ற சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். அதே போல் சாப்பாட்டில் உப்பை நீங்கள் குறைச்சி சாப்பிட்றது நல்லது. உங்களுடைய இயல்புக்கு மாறான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஏப்ரல் 25 வரை உங்களுடைய ராசிக்கு 2இல் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் இருக்கிறதால எதிலுமே பிடிபற்ற போக்கு, அதே போல் பிறர் மீது நம்பிக்கையின்மை, வீண் விரயம் இவையெல்லாம் கூட வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவு இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? யாரையும் எடுத்தறிந்து பேசாமையும் இருங்க. வாழ்க்கை நினைத்து கவலைப்படாதீங்க. அதே போல் உங்களுக்கு செலவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதற்கு சில நேரத்தில் உங்களுக்கு இது காலகட்டத்தில் மாறும். சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனால் பேச்சில் அதிக கவனம் தேவை. வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகலாம். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டலாம். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வர உங்களுடைய ராசிக்குள்ள ராகுவும் 7இல் கேதுவும் அமர்வதால் எதிலுமே ஒருவித பயம், படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறு வந்து செல்லும். வாயு தொந்தரவால் நெஞ்சு வலி கூட சிலருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அவ்வப்போது யாரையும் நம்புவது என்கிற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீங்க. அது யாரை நம்புறது அப்படின்னே தெரியாமல் கூட உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம். கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் சந்தேகத்தை விலக்கிக் கொள்வது நல்லது. ஈகோவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதே போல் மே மாதம் 10ஆம் தேதி வரை குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் நிற்கிறதால வேலை சுமையால் எப்போதும் பதட்டத்தோடு நீங்கள் காணப்படுவீங்க. வீட்டை கூடுதல் செலவு செய்து சீர் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கூட நடக்கும். வாகனம் அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கலாம். குடும்பத்தில் தாயாருடன் மோதல்கள், அவருக்கு மூச்சு பிடிப்பு, மூட்டு வலி இவையெல்லாம் வரலாம். ஆனாலும் அது சீக்கிரத்திலேயே சரியாகும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். தாய் வழி உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனாலும் அது நீங்கி போகும், பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதே போல் மே மாதம் 11 முதல் இந்த வருடம் முடியும் வர உங்களுடைய ராசிக்கு குரு 5ஆம் வீட்டில் வந்தமர்ந்ததால் மன இறுக்கங்கள் நீங்கும், பண பற்றாக்குறை அகலும், அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவர்களால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. பிள்ளைகளுடைய பிடிவாதம் கண்டிப்பாக தளரும். மகனுக்கு எதிர்பார்த்த குடும்பத்திலிருந்து நல்ல பெண் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மேலும் மகளுக்கு வேலை கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் இழந்த செல்வங்களை கூட நீங்கள் செல்வாக்க கூட மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களில் சில பேர் புது வீடு கட்டி குடிபுகுவாங்க. குடும்பத்தில் நிம்மதி கண்டிப்பாக உண்டாகும். வருமானத்தை உயர்த்த புது வழி கிடைக்கும். சிலருக்கு மழலை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்க பாருங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கி கொள்ள வேண்டாம். வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பங்குதாரர்களால் விரயம் வரலாம். ரியல் எஸ்டேட் கமிஷன், அரிசி, எண்ணெய் மண்டி மூலமாக லாபம் கிடைக்கும் அப்படின்னும், புது ஏஜென்சி எடுப்பீங்க, பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால், பணியில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. கால நேரம் பார்க்காம உழைக்க வேண்டி இருக்கும். உயர் அதிகாரிகளால் அலைக்கழிப்பு உண்டாகலாம். சக ஊழியர்களின் குறைகளில் கவனம் செலுத்தாதீங்க. அதே போல் அரசு துறையினர் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வழக்கால நெருக்கடிகள் உங்களுக்கு வந்து நீங்கும். சரி, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால், கணினி துறையினர் வேலை அதிகம் என்று சலிப்படைய வேண்டாம். ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னும், புது வாய்ப்புகளை யோசித்து ஏற்பது உங்களுக்கு நல்லது எனவும், சிலருக்கு இடமாற்றம் இருக்கும் எனவும் சொல்லப்படுது. வெளி வட்டாரங்களில் அந்தஸ்து கண்டிப்பாக உயரும். எனினும் வீண் விமர்சனங்களை தவிர்க்கிறது நல்லது. உழைப்பால் கிடைக்கக்கூடிய உயர்வு, பேச்சால் கை நழுவக்கூடிய வாய்ப்பு இவை எல்லாமே இருக்கும். மொத்தத்தில் வெற்றியும் மகிழ்ச்சியும் பெற்றுத்தரக்கூடியதாக இந்த வருடம், இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இவ்வளவு நாள் எனக்கு ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, என்னால் முன்னேறவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த வருடத்தில் நிறைய வெற்றி இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை குடும்பத்தோடு சென்று காஞ்சி காமாட்சியை வழிபட்டுட்டு வாங்க. இயலாது அப்படின்னு நினைத்த விஷயம் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் அருகில் இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்திற்கு முழு நிலவு நாளில், அதாவது பௌர்ணமி நாளில் சென்று நெய் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபட்டுட்டு வாங்க. சகல வளங்களும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமான ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் அதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.